பா நானுமே புடச்சிக்கிச்சுப்பா. டேய் என்னடா அப்படி கடிக்கிற? என்னடா பாஞ்சி வந்து கடிக்கிறான்ப்பா. பாய் புலியா இருக்கானே இவன். இவன் பூனையா புலியா தெரியலையே. பாய் புலி வெள்ளை புலியா? மூஞ்சி ரியாக்ஷனை பார்த்தியாடி? ஐயோ அப்படியே தலைகீழா நில்லு.
ரெண்டு அடியை கொடுத்தா கடிங்களா?
கடு கோவப்படுறாமா அவனுக்கு. இன்றைக்கி ஒரு சென்னா உண்ணி தீர்ந்து போச்சான், எறா அப்படி தீர்ந்து போச்சான். அது இல்லையா, வெறும் ஓம் பொடி நெத்தினி சாப்பிட்டதுக்கு கோவம் வருது, ஆத்திரம் வருது, பாலை குடிக்க மாட்டேங்குது. எறா அப்படி தான் கேட்டுக்கிட்டு சண்டை வளர்த்துட்டு நிற்கிது அது. என்ன சண்டைக்கு வர, என்ன சண்டைக்கு வர, என்ன என்ன என்னன்னு என்ன என்ன பாஞ்சு பாஞ்சு கடிக்குது அது, பாஞ்சு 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 கடிக்குது. ஆசாமி கடிக்கிற ஆசாமி.
ரெண்டு போய் ஏதாவது வெட்டலாம் பாரு போ.
தம்பி இன்னைக்கு மீன் வாங்கி தட்டுமா? வா கடிக்கிறப்பா, வலிக்குதுப்பா. என்னடா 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 ஊட்டி பிடிச்சி போட்டுடா, ஊட்டி பிடிச்சி போட்டடா, என்னடா கடிக்கிற, என்னடா என்னடா கடிக்கிற கடிக்கிற என்ன கடிக்கிற? கையெல்லாம் காயம் தம்பி, எரியுது தம்பி கையெல்லாம். மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு, கெண்டை மீன் மாட்டிக்கிச்சு, கெண்டை மீன் மாட்டிக்கிச்சுன்றனா.
தூம்சு மண்டையன் தூம்சு மண்டையன் கடிக்கிறான்டா, தூம்சு மண்டையன் கடிக்கிறான் தூம்சு மண்டையன். ஒரு நகத்தை மட்டும் பிடிச்சி வெட்டி விட்டுறேன் இரு உனக்கு. அதை வெட்டக்கூடாது வெட்டக்கூடாது அப்படின்னு நானும் பார்த்தா இல்லை, அந்த ஒரு நகத்தால் தான் குத்தி குத்தி இப்படி இப்படி குத்துற நீனே அந்த நகத்தால். ஆ காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டு, அந்த நகத்தை காட்டு. எவ்வளவு நகம் வச்சுக்கிட்டு இரு, இங்கே காட்டேன், உன் கையை காட்டு, உன் கையை காட்டு. ஐயா இங்கே இங்கே பாரு, இங்கே பாருங்க, அந்த பையன் இந்த பையன் நகத்தை பாருங்க, இந்த பையன் நகத்தை பாருங்க. ம் இங்கே பாருங்க. ஏய்
நான் ரூமை திறந்துட்டு போகுது.
அதில் விளாட்றான் தம்பி, தம்பி விளாட்றான், சின்ன குட்டி விளாட்றான், செல்லக்குட்டி விளாட்றான். இரு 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 இரு, உன் நேரத்தை காட்டு எல்லாருக்கும். இரு, இங்கே பாரு, இங்கே. என்னடா என்னடா கடிக்கிற? இங்கே பாரு, இங்கே பாரு. இந்த நகத்தை பாருங்க, என் நகத்தையும் பாருங்க, இவன் நகத்தையும் பாருங்க. இங்கே பாருங்க, இவன் நகத்தையும் பாருங்க, மெ க கட்டை வரலையா அவன் நகத்தையும் பாருங்க. இவனுக்கு தான் அதிகமாக இருக்கு நகம். என் நகத்தால் நான் பண்ண முடியுமா? இவன் என்ன புரண்டியே கொல்றான்ப்பா டெய்லி. இவனை என்னப்பா செய்யலாம்? இவனை என்ன செய்யலாம்? இவன் என்ன?